வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் LogOn Tamil channel. Sivanmalai Andavar உத்தரவு மற்றும் முருகப்பெருமானுடைய பலரும் அறிந்திராத திருக்கோயில் பற்றி பார்த்துட்டு வர நம்ம சேனலில் இன்றைக்கி சத்தியமங்கலத்துக்கு அருகே இருக்கிற othimalai murugan kovil பற்றின பலரும் அறிந்திராத பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முருகப்பெருமானுடைய அடியவரான போகர் சித்தர் யாகம் செய்த இடத்தில் இருக்கிற மணல் வெண்ணிறமாக காணப்படுகிறது. பிரம்மதேவன் பிரணவ மந்திரத்தை மறந்ததால் சிறைப்பட்ட இடமும் இங்க இருக்கு. இந்த கோவில் மற்ற முருகன் கோயில் போல் அல்லாமல் வாரத்துல மூன்று நாட்கள் மட்டுமே, மேலும் மாதத்துல கிருத்திகை, சஷ்டி போன்ற நாட்கள் மட்டுமே திறந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதை பத்தின ஆச்சரிய தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சத்தியமங்கலத்துக்கு அருகே இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது இந்த othimalai. இங்கே பழமையான முருகன் கோவில் அமைந்திருக்கு. ஓதிமலையில் உலகிலே வேறு எங்கும் இல்லாத வகையில ஐந்து முகம் கொண்ட ஸ்ரீ முருகப்பெருமான் நமக்கு அருள் பாலிக்கிறாரு. ஆறு படை உள்ள முருகப்பெருமான் வீற்றிருக்கும் மலையிலே இதுதாங்க மிகவும் உயர்ந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது செங்குத்தான படிக்கட்டுகளை கொண்டது. மலை ஏற சற்று சிரமமாக தாங்க கண்டிப்பாக இருக்கும். இந்த மலை ஏறுறதுக்கு படிக்கட்டு வழியாக எந்த கைப்பிடி இருக்காது. வெயில் நேரத்தில் ஏறுவது ரொம்ப கடினமாக இருக்கும். கொஞ்சம் மறந்து பின்னாடி சாஞ்சா கூட பல்டி போட்டு விடுவோம், அந்த அளவுக்கு செங்குத்தான பகுதிங்க. பலரும் சபரிமலை சென்றிருப்போம். ஸோ அங்கே ஏறக்கூடிய சிரமங்கள் இந்த மலை ஏறும்போது அது எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். இந்த கோவிலுக்கு நடந்து போக மட்டும்தாங்க முடியும். வாகனம் பாதை எதுவுமே கிடையாது. சுவாமி மலையில சிவனுக்கு பிரணவத்தின் பொருளை உணர்த்திய முருகன் இந்த othimalai தலத்தில் வேதம் ஆகமங்களை உபதேசித்தாருன்னு சொல்றாங்க. இவ்வாறு சிவனுக்கு வேதம் ஓதி உபதேசம் செய்த மலை என்பதால் இந்த தலம் othimalai இன்னும். எனவே சுவாமிக்கு othimalai murugan என்ற பெயர் ஏற்பட்டிருக்கு. பதினெட்டு சித்தர்களுடைய ஒருவரான போகர் ஓதிமலையில முதன் முதலில் முருகப்பெருமானை தரிசிச்சிருக்காரு. பின்புதான் முருகப்பெருமானின் பரிபூரண அனுகிரகத்தால் இறைவனுடைய வழிகாட்டுதலினுடைய பேரில பழனிக்கு சென்றதா சொல்லப்படுது. இந்த othimalai murugan போகரனுடைய ஆலோசனைப்படிதான் ஐந்து முக முருகனாக விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதா சொல்லப்படுது. இதுவும் போகரால் தாங்க ஏற்படுத்தப்பட்ட முருகப்பெருமான் சிலை. இந்த மலையினுடைய உச்சியில ஈசான திக்கிலிருந்து பார்த்தோம்னா அடிவாரத்தில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பகுதி மட்டும் வெண்ணிறத்துல காணப்படும். இதை பூதிக்காடுன்னு இப்போ அழைக்கப்படுறாங்க. இங்கு தாங்க போகர் முருகனை வேண்டி யாகம் நடத்திய இடம். இங்கே மணல் விபூதியாக வெண்மை நிறத்தில் இருக்கும்.
எனவே இது விபூதி காடுன்னு சொல்லப்பட்டிருந்திருக்கு. காலப்போக்கில் பூதிக்காடு என அழைக்கப்பட்டிருக்கு. இங்கு சிறிய குடில் அமைத்து அதில் கல்பீடம் வைக்கப்பட்டிருக்கு. இத்தலத்துல பக்தர்கள் முருகனிடம் எந்த ஒரு காரியத்துக்கும் பூ வச்சு உத்தரவு கேட்குறாங்க. அதன் பிறகுதாங்க ஒரு காரியத்தை நிறைவேற்றுகின்றன. இதை வரம் கேட்டல் என இப்பகுதி மக்கள் கூறுறாங்க. othimalai அடிவாரத்துல பிள்ளையார் கோவில் அமைஞ்சிருக்கு. அதனை தொடர்ந்து மலையேறும் படிக்கட்டுகள் ஆரம்பமாகுது. பச்சை பசேலென அடர்ந்திருக்கும் புல்வெளி பகுதியில மலையேறுவது கொஞ்சம் மனசுக்கு மிகவும் இதமா இருக்கும். மலைப்பகுதியில ஏராளமான மயில், குரங்கு, பல வண்ண பறவைகள் இருக்கு. இது சித்தர்களினுடைய இருப்பு கொண்ட மலைப்பகுதி என உணரப்பட்டிருக்கு. பிரம்மாவை முருகன் இரும்பறையில சிறப்படுத்தியதுனால இவ்வூர் இரும்பறைன்னு அழைக்கப்படுது. இந்த அடிவாரத்துல இரும்பறையினுடைய பிரம்மன் சிறைப்பட்ட இடத்தினை தரிசிக்க மறக்க வேணாங்க. கீழே அந்த ஒரு பகுதி இருக்கு. இதனுடைய புராண செய்தி என்னன்னு பார்க்கலாம். படைப்பு கடவுளான பிரம்மன் கைலாயம் சென்ற போது விநாயகனை மட்டும் வழங்கிட்டு போயிருக்காரு. இப்படி போன பிரம்மனை முருகன் அழைச்சு பிரம்மாவிடம் பிரணவ மந்திரத்தினுடைய விளக்கம் கேட்டிருக்காரு. இது தெரியாம பிரம்மர் நிக்கவே அவரை சிறையில, அதாவது ஓதி மடையில அடைத்து முருகனே படைப்பு தொழிலை தொடங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு அப்போது அஞ்சு முகங்கள் இருந்திருக்கு. எனவே முருகனும் பிரம்மாவின் அமைப்பிலே ஐந்து முகங்களுடன் இந்த உலகை படைச்சிருக்காரு. இந்த அமைப்பு ஆதி பிரம்ம சொரூபம்னு சொல்லப்படுது. சிவன் முருகனிடம் பிரம்மாவை விடுவிக்கும்படி கூறியிருக்காரு. மேலும் அவரிடம் பிரணவத்தினுடைய விளக்கம் கேட்டிருக்காரு. முருகன் அவருக்கு விளக்கம் சொல்லி பிரம்மாவையும் விடுவித்திருக்காரு. இந்த கோயிலுக்கு ஒரு முறை சென்று வந்தோம்னாவே சித்தரனுடைய அருளும் முருகப்பெருமானுடைய பரிபூர கடாட்சமும் அருமையான அனுபவங்களையும் பெற்றுவிடலாம். ஐந்து முகங்களும் எட்டு கரங்களும் கொண்ட ஸ்ரீ othimalai முருகப்பெருமான் திங்கள், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை மாதம் தோறும் மட்டுமே இந்த கோயில் திறந்திருக்கும். இந்த கோயில் பற்றின பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோ பதிப்பில் பார்த்துருப்போம். மேலும் முருகப்பெருமானுடைய திருக்கோயிலை பற்றி பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you friends, thank you for watch this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த